அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் நேற்று தொடங்கி வைத்துள்ளார்கள். இதுதான் இன்றைய தலைப்புச் செய்தியாக தமிழ்நாட்டிலே விவாதிக்கப்பட்டிருக்கிறது. நகர்ப்புறத்திலே 43 சேவைகளும் ஊரக பகுதிகளிலே 46 சேவைகள் என்று மகளிர் உரிமை தொகை, முதியோர் உதவித்தொகை, குடிநீர் இணைப்பு, ஆதார் மாற்றம் என பொதுமக்களின் தேவைகள் ஏராளம் ஏராளம். அரசு அலுவலகங்களுக்கு நேரிலே சென்று பலமுறை அலைந்தும் நடக்காத பல விஷயங்களை இந்த முகாம்கள் மூலம் பெறுவதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துள்ளதாக அரசு அறிவித்திருக்கிறது. அதே சமயம் மகளிர் உரிமை தொகை கோரும் விண்ணப்பம் இந்த முகாம்களில் மட்டுமே கிடைக்கும் என்பதும், அரசு திட்டங்களை மக்கள் பெறுவதற்காக நடத்தப்படும் இந்த முகாம்களிலே ஆளுங்கட்சியினர் ஈடுபடுத்தப்படுவதும் அரசியல் ஆதாயம் கருதிய செயலாகத்தான் இந்த முகாம் அமைந்துள்ளது என்பதுதான் இப்போதைய முக்கிய செய்தியாகும். இந்த சேவைகளை பெற மக்கள் அங்கே இங்கே என்று அலைந்து அலைந்து 4 ஆண்டுகள் தவித்து அலைமோதி கொண்டிருக்கும் நிலையில கடந்த 4 ஆண்டுகளில் இல்லாமல் ஆட்சி முடியவிருக்கும் தருவாயிலே இந்த முகாம்களை நடத்துவது முழுக்க முழுக்க தேர்தலை மனதிலே வைத்துதான் ஆளுங்கட்சியின் பக்கம் மக்களை இழுப்பதற்கான செயல்பாடாகவே இந்த முகாம் பார்க்கப்படுகிறது. இந்த முகாம்களிலே பொதுமக்களிடம் இருந்து மொபைல் எண்களும் பெறப்படுகின்றன. அவை திமுகவின் IT wing பிரிவுக்கு அனுப்பப்படுகிறது. அதை வைத்து தேர்தல் நேரத்தில் அவர்கள் எதற்காக பயன்படுத்த போகிறார்கள் என்பது நமக்கு புரியவில்லை. இதைத்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் அவர்கள் இதை இன்றைக்கு எழுச்சி பயணத்திலே பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். தேர்தல் நேரத்திலே மொபைல் எண்களுடன் இணைக்கப்பட்ட கூகுள் பே மூலம் ஏதேனும் பண பரிமாற்றம் நடைபெறுவதற்கும் இது வாய்ப்பளிப்பதாக என்று சந்தேகிக்கப்படுகிறது. ஆக இது போன்ற எதுவும் தவறுகள் நடந்துவிடாமல் கண்காணிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தேர்தல் ஆணையத்திற்கு முழு பொறுப்பு உண்டு என்று தமிழ்நாட்டு மக்கள் பேசிக் கொள்கின்றார்கள். அரசு சார்பில் திட்டங்களை கட்சி சார்பில் இணைத்து முழுக்க முழுக்க அதிகார துஷ்பிரயோகம் நடைபெறுகிற முகாமாகத்தான் இந்த முகாம் பார்க்கப்படுகிறது. இது பொதுமக்களுக்கான முகாம் அல்ல, ஆளுகிற கட்சிக்கான அதிகார துஷ்பிரயோக முகாமாகத்தான் இது பார்க்கப்படுகிறது.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நேற்றைய தினம் இந்த முகாம் அம்மா காலத்திலே எப்படி நடத்தப்பட்டது, அம்மா திட்டம் மக்களை தேடி அரசு, அனைத்து கிராமங்களிலும் அடித்தட்டு மக்களுக்கு அதிக சேவையை வழங்கும் உன்னதமான திட்டமாக அம்மா திட்ட முகாம். இந்த திட்டத்திலே வட்டாட்சியர் தலைமையிலான குழுவானது வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை என்று குறிப்பிட்ட வருவாய் கிராமத்திற்கு சென்று நேரடியாக பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்று உடனடியாக தீர்வு காணும் மனுக்கள் மீது அன்றைய தினமே தீர்வு காணப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழே அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களால் அரசின் பல்வேறு துறைகளை ஒருங்கிணைத்து கிராமங்களின் முகாம்கள் நடத்தப்பட்டு மக்களின் குறைகளுக்கு தீர்வு காணப்படுகிறது. இது ஒரு நிர்வாக புரட்சியாக அமைந்துள்ளது என்று எல்லோராலும் பாராட்டப்பட்டது. மேலும் இம்முகாம்களில் மக்கள் அரசின் அனைத்து துறைகளின் பயன்களை பெறும் வகையில மருத்துவ முகாம்கள், கண் பரிசோதனை, பல் மருத்துவம், கால்நடை மருத்துவ முகாம்கள், பிரதம மந்திரியின் பசல் பீமா யோஜனா பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் சேர்த்தல், ஆதார் பதிவுகள் மற்றும் தனிநபர் பயன்பெறும் திட்டங்களுக்கு முக்கியத்துவம் அளித்து அம்மா திட்ட முகாம்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மொத்தத்தில 2012 முதல் 2020 வரை ஏறத்தாழ நடத்தப்பட்ட அந்த முகாம்கள் 64,079 முகாம்கள் நடத்தப்பட்டு 64,17,903 மனுக்கள் பெறப்பட்டு 64,09,217 மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டது. இப்ப இவர் 10,000 முகாம் சொல்றார். ஆனா 12ல இருந்து 2012 2020 வரைக்கும் 64,000 முகாம் நடத்தியிருக்கிறோம். இது ஆதாரத்தோடு நான் சொல்றேன், இதுதான் ஆதாரம். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். 2012-13ல 2260 முகாம், 1,50,112 மனு, 100% நிறைவேற்றியாச்சு. 13-14ல 14,989 முகாம், 40,91,672 மனுக்கள், 100% நிறைவேற்றியாச்சு. 2014-15ல 7,455, 4,15,699. ஏன்னா 40 லட்சம் வாங்கிட்டோம், அதுக்கப்புறம் மனுக்களுடைய எண்ணிக்கை குறைந்து வந்தது. 15-16ல 8,274 முகாம், 5,30,458. 2016ல 17ல 11,022 முகாம், 6,63,793.
2017-18ல 9,824, 3,08,244 அது நிறைவேற்றப்பட்டது. 18-19ல 6,185, 1,81,206, 1,77,816. ஆக மொத்தத்துல 60,000 முகாம் நடத்தி 63,41,184 மனுக்களை பெற்று 63,37,294 தீர்வு கண்டு 3,390 நிலுவையில் இருக்கு. இதுதான் உண்மை நிலவரம். இப்ப நம்ம என்ன சொல்றோம், அம்மா திட்ட முகாமை நீங்க இன்றைக்கு காப்பி அடிச்சிருக்கிறீங்க. 4 வருஷம் நீங்க எதுவுமே செய்யாதனாலதான் இந்த 4 மாதத்துல அதற்கு தீர்வு காணணும்னு ஒரு முயற்சி எடுக்கிறீங்க. எந்த வகையிலாவது மக்களுக்கு நன்மை நடந்தால் பரவாயில்லை, நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் இது முழுக்க முழுக்க ஒரு எப்படி உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்ற முடியாத, செயல்படுத்த முடியாத, சாத்தியமில்லாத தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து மக்களை ஏமாற்றி நீங்கள் மக்களிடத்துல இப்போது எப்படி டிராமா கம்பெனி நடத்தி கொண்டிருக்கிறீர்களோ அதே போலதானே இது அறிவிப்பு. 1 லட்சம் தன்னார்வலர்களை நீங்கள் மனு கொடுப்பதற்கு வைக்கிறோம்னு சொல்றீங்க. அது எந்த வீட்டுல போய் கொடுப்பாங்க, யார்கிட்ட போய் கொடுப்பாங்க, யாருக்கு தேவைன்ற விவரங்கள் அந்த தன்னார்வலர்கிட்ட எப்படி நீங்க ஆக ஒரு கட்டமைப்பு இல்லாம, ஒரு அடித்தளம் இல்லாம கட்டடம் எப்படி? நான் சுருக்கமா நம்ம பாக்குறோம், மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஒரு அஸ்திவாரம் இருந்தாதான் அந்த கட்டடம் நிலைத்து இருக்கும், ஒரு கட்டமைப்பு இருந்தாதான் அந்த திட்டம் வந்து செயல்படுத்த முடியும். நீங்க கட்டமைப்பே இல்லாம, அஸ்திவாரமே இல்லாம கட்டடம் கட்டுனா அது எப்படி வந்து நொறுங்கி சுக்குநூறாக போகுமோ அதே போலதான் கட்டமைப்பு இல்லாத இந்த வெற்று அறிவிப்பு என்பது மக்களை மீண்டும் ஒரு முறை ஏமாற்றுகிற வேலை. 555 வாக்குறுதி 10% கூட நிறைவேற்றல, ஆனா 100% நிறைவேற்றியதா சொல்றீங்க. ஏன் நீங்க சிதம்பரத்துல போய் நீங்க இதை தொடங்கி வச்சாலும் அல்லது நீங்க சிங்கார சென்னையில துவங்கி வச்சாலும் கன்னியாகுமரியில துவங்கி வச்சாலும் மக்களை ஏமாற்றுகிற நாடகம் இனி எடுபடாது. அதைத்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் Puratchi tamilar எடப்பாடி அவர்கள் அம்மா திட்ட முகாமை நீங்க காப்பி அடிச்சிருக்கிறீங்க. அம்மா உணவகம், அம்மா குடிநீர், அம்மா மடிக்கணினி, அம்மா இருசக்கர வாகனம், அம்மா உப்பு, அம்மா சிமெண்ட், எத்தனை அம்மா பேர்ல, அம்மா மினி கிளினிக், அம்மா மருந்தகம், இதெல்லாம் நீங்க பறிச்சுட்டீங்களே ஸ்டாலின், இது நியாயமா? இந்த திட்ட முகாம்ல மனு கொடுத்தா இதெல்லாம் கொடுப்பீங்களா? அத்தனை துறையும் இதுக்கு தீர்வு காணும்னு சொல்றீங்களா? 10,000 முகாம் நடத்துறோம், 60,000 முகாம் நடத்திய அன்றைக்கு நாங்க 60 லட்சம் பேர்களை தான் நம்ம வந்து சந்திக்க முடிஞ்சு அவருடைய தேவைகளை நிறைவேற்ற முடிஞ்சது. 10,000 முகாம்களை அவசர கோலத்துல நம்ம நடத்துறதுனால இந்த மக்களுக்கு என்ன பயன்? அது முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றுவதைத்தான் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் எழுச்சி பயணத்திலே இன்னைக்கு பட்டவர்த்தமா தோல் உரித்து காட்டுகிறார். ஆக அம்மா திட்ட முகாம் வந்து நாங்க ஆண்டுதோறும் நீங்க இத இந்த ஆட்சியின் தொடக்கத்துல நீங்க இந்த திட்டத்தை தொடங்கி இருக்கலாமே, ஏன் துவங்கல? அப்பெல்லாம் என்ன செஞ்சீங்க? மக்களை பத்தி அக்கறை இல்லையா? தேர்தல் வந்தா மட்டும் உங்களுக்கு அக்கறை வருதா? ஆக நான் இதை குற்றச்சாட்டா சொல்லவில்லை. மக்களுக்கு எந்த வகையில நன்மை கிடைத்தாலும் அதை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரவேற்பதிலே முதல் இயக்கமாக இருக்கும். ஆனால் நடக்கவில்லை, அதுதானே வேதனை. இது முழுக்க முழுக்க ஆளுகிற கட்சியின் அரசியல் துஷ்பிரயோகம் செய்கிற அரசு திட்டங்களை ஆளுகிற கட்சியினுடைய அதிகார துஷ்பிரயோக முகாமாகத்தான் இந்த முகாம் பார்க்கப்படுகிறது. நீங்க எங்களுக்கு வந்து தேர்தலை மையமா வச்சுதானே இதை நீங்க அறிவிக்கிறீங்க. மக்களுக்கு தெரியாதா? இந்த 4 மாசத்துல நீங்க என்ன செய்ய முடியும்? இந்த எத்தனை பேரை சந்திக்க முடியும்? எத்தனை பேருக்கு நீங்க தீர்வு காண முடியும்? என்ன நிதி ஒதுக்கி? ஏற்கனவே கடன் அளவு நம்ம வந்து கழுத்தை நெரிக்குது. நம்ம வந்து இப்போ கடன் அளவுல தமிழ்நாடு கடனிலே மூழ்கி போயிருக்கிறது, மூச்சு முட்டுகிற அளவிலே மூழ்கி போயிருக்கிறது தமிழ்நாட்டினுடைய கடன் அளவு. இப்போ தேர்தலை மையமா வைத்து நீங்க கடந்த காலத்துல கலர் டிவின்னு ஒண்ணு கொடுத்தீங்களே, ஊரா விட்டு நெய்ய என் பொண்டாட்டி கையன்னு சொல்லி கிராமத்துல சொல்லுவாங்க. அது மாதிரி அரசு பணத்தை எடுத்து கொள்முதல் விலையில அதிகமாக நீங்கள் கொடுத்து அதை வாங்கியதெல்லாம் அன்றைக்கு சுட்டிக்காட்டப்பட்டு சட்டசபையில விவாதிக்கப்பட்டது. அது ஒரு முதலமைச்சர் ஒரு நிர்வாக திறமை வந்து மக்கள் எதிர்பார்ப்பது நியாயமான எதிர்பார்ப்பு. அது இல்லை என்கிற போது ஏமாற்றம் மக்களுக்கு ஏற்படுகிறது. இப்ப ஒன்னா ரெண்டா இந்த மக்களுக்கு ஏமாற்றம், ஏமாற்றமே வாழ்க்கையாகி போய்விட்டது தமிழ்நாட்டு மக்களுக்கு. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நான் என்று அவர் என்றைக்கு பொறுப்பேற்றாரோ அன்றையிலிருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏமாற்றமே பரிசாக கொடுத்து கொண்டிருக்கிறார். தேர்தல் வாக்குறுதியில ஏமாற்றம், இன்றைக்கு அரசு திட்டங்களை செயல்படுத்துவதில் ஏமாற்றம், மின்சார கட்டணத்தில ஏமாற்றம், கல்வி கடன் ரத்து செய்வதில் ஏமாற்றம், வேலை வாய்ப்பில ஏமாற்றம்.
அதே போல இன்றைக்கு சட்டம் ஒழுங்கிலே மக்களுக்கு ஏமாற்றம், பாலியல் வன்கொடுமை தடுப்பதிலே இந்த அரசு தோல்வி அடைந்தது. இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் கிராம அளவுல போயிடுச்சு. ஒரே ஒரு சாதனை செய்திருக்கார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அவருடைய பெத்த பிள்ளைய பக்கத்துல உட்கார வச்சு துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கார். இதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த 4 ஆண்டு காலத்திலே செய்த மகத்தான சாதனை. அப்புறம் அவர் மருமகன் கலைத்துறையில, நம்முடைய ரியல் எஸ்டேட் துறையில கொடிகட்டி பறக்கிறாங்க. இதெல்லாம் மக்களுக்கு தெரியலையே. இதெல்லாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அதிமுகவுக்கு இருக்கிறது என்கிற அந்த அடிப்படையில தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் எழுச்சி பயணத்திலே உண்மை முகத்தை தோலுரித்து காட்டி இன்றைக்கு வெற்றி வாகை சூடி வருகிறார். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய எழுச்சி பயணம் புரட்சி பயணமாக வரலாறு படைக்க வாருங்கள், வாருங்கள், அனைவரும் அணிதிரண்டு வாரீர் வாரீர் என்று அழைத்து வணங்கி விடைபெறுகிறேன்.